ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, என்னடா பின்னாடி ரொம்ப இருக்கே அப்படின்னு பார்க்காதீங்க, ஃப்ளவர் தான் இருக்கு. உங்களுக்கு ஃப்ளவர் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கொரியர்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக போட்டு இங்க பாருங்க எவ்வளோ வச்சிருக்கோம் அப்படின்னு. எல்லாம் யாருக்காக? நம்ம அம்மு குட்டீஸ்க்காகத்தான். ரெடி ரெடி ஸ்டாக். இப்போ நீங்கள் ஆர்டர் போட்டீங்கன்னா அடுத்தடுத்து அப்படியே டிஸ்பேச் தான். எல்லாத்துக்குமே சேஃப்டியாக சூப்பராக வந்துடும். உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக யார் பார்க்குறாந்தா அப்படியே பெல் ஐக்கனே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டிங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன்,
என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகி வந்து ஸ்கூல்ல சேர்க்க போறோம்.
ஆமாம், மகி வந்து ஸ்கூலுக்கு போக போகிறாப்புல,
ஆஹ் அதுக்காக பார்த்தீங்கன்னா, ஏன்னா போன வருஷம் அவனை சேர்த்தது வந்து சும்மா போயிட்டு வரட்டும் அப்படின்றதுக்காண்டி தான். இந்த வருஷம் வந்து கண்டிப்பா இந்த இயர்ல இருந்து அவனை ஒரு நாள் கூட வீட்லயே வைக்கக்கூடாது, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டுறணும்.
ஸ்கூலுக்கு அனுப்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். அதனால ஆதார் கார்டு
அழுதாலும் பிடிச்சாலும் அவனை ஸ்கூலுக்கு கண்டிப்பா அனுப்பணும். ஏன்னா இப்பதான் பழகுவான், இப்பதான் கொஞ்சம் மெச்சிட்டு வந்துருக்கு, நல்லா பேசுறான், எல்லாமே தெரியுது, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற அளவுக்கு க்ளோஸ் ஆகுறான். இன்னைக்கு கூட பார்த்த வீடியோல பார்த்தா தெரியும்,
என் மச்சானோட பையனோட அவங்க மச்சான்
எங்க அண்ணன் பையனோட ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டான். ஃப்ரெண்டு கை கொடுக்குறான், கட்டி பிடிக்கிறான், முத்தம் கொடுக்குறான், எல்லா வேலையும் தான். அது என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, மகிக்கு வந்து ஆதார் கார்டு எடுக்க போறோம். அண்ட் then வந்து ராமனுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அக்கௌண்ட் வந்து ரொம்ப நாளா அவனுக்கு ஒரு ஆசை, என் அக்கௌண்ட்ல ஒரு அக்கௌண்ட்ல ஓபன் பண்ணி என் அக்கௌண்ட்ல எனக்கு காசு போடணும் அப்படின்னு ஆசை.
அங்கே ஆதார் கார்டு எடுக்கவே முடியல.
காசு இல்லை, ஏன்னா அக்கௌண்டாவது ஓபன் பண்ணி வச்சுக்கணும்.
ஓப்பன் பண்ணணும்னு ஒரு ஆசை. எனக்கு அக்கௌண்ட் இல்லை, கீரமலத்தில் உள்ள அக்கௌண்ட் தான் இருந்துச்சு. சரி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு ஃபுல்லாக பகல் பூரா அவங்க அங்கேயே நின்று வெயிட் பண்ணி
இங்கிட்டு வா. ம். ஆதார் கார்டு எடுக்கணும், அப்படியே ராமனுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அதுக்காக தான் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து சிவகங்கை போகிறோம். பொன் ராமனுக்கு ஆதார் பேங்க் அக்கௌண்ட் வந்து அங்கே கீரமங்கலத்தில் இருக்குது.
ஆதார் கார்டு எடுக்கிறது
ஆனால் அது வந்து எக்ஸ்பிரி ஆயிடுச்சு.
லாக்கில் இருக்கு.
எக்ஸ்பிரி டேட் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதை வந்து ரினியூவல் பண்ணலை. அண்ட் then பணம் எதுவுமே போடாதனால அது க்ளோஸ் ஆயிடுச்சான். சரி எங்கேயாச்சும் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் இருக்கணும். ஆனால் அதுக்கடுத்து நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் போதும் போதும் ஆயிடுச்சு. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டோமோ போயிட்டோம் போயிட்டோம்.
போகலாம்.
சரி பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள் என்ன நடந்துச்சு கூத்துன்றதெல்லாம் பாருங்கள். மகி எப்படி ஆதார் கார்டுக்கு போஸ்ட் கொடுத்தேன்றதை பாருங்கள், எல்லாமே பாருங்கள் தொடர்ந்து.
இப்போ எல்லாரும் கிளம்பிக்கு இருக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா அப்படின்னு வீடியோ தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. மேடம் வந்து டென்ஷனாக இருக்காங்க.
எல்லா பொருளும் இப்போதான், அப்போல்லாம் எப்பயாச்சும் பார்க்கும்போது கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு எல்லா இதுவுமே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று கூட கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. எங்கே என்னத்தை வச்சேன்னு கூட தெரியல, கடுப்பாக இருக்குது. கரெக்டாக கடைசியாக என்னோட இரநூறுவா தான் சிக்கியிருக்கு.
அவன் நிறையா வச்சுருக்கான் மக்களே, தரமாட்டான்.
ஆ ரொம்ப வச்சிருக்கேன்.
ஃபைலு பூரா இப்போ தான் எடுத்து எல்லாத்தையும்
இங்கே பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து போடுவாங்க. சொல்லி பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கணும். என்ன நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. இப்போ கிளம்புறதுக்குள்ள இங்கே பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடி பண்ணிக்கிருக்கேன். எல்லாம் இங்கே ஒரு குப்பை மாதிரி வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, இதுதான் என்னோட ப்ரூஃபு. எப்படி வச்சிருக்கேன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே வைப்பா எல்லாத்தையும் எடுத்து திட்டாதீங்க. இது பாருங்க, அங்கே போய் என்னென்ன கூத்து பட போறான்னு தெரியல. வெயில் வேற, அக்னி நட்சத்திரம் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன பண்ண காத்திருக்கேன்னு எனக்கே தெரியல. பயமா இருக்கு, பயமா இருக்கு. சரி பார்க்கலாம். வெயிலுனா வெயில், ஓ வெயில் இல்லை, ஏ வெயில் இல்லை, கொக்கா மக்கா வெயில் அடிச்சு முடியல. எங்கட உன் ஆதார் கார்டே காணா? முடியல. ம் முடியல. இங்க பாருங்க, ஊத்துறத பாருங்க. வெயில் அப்படி அடிக்குது, முடியலப்பா. இந்த வெயில்ல யாரும் எங்கேயும் போயிடாதீங்க, பேங்க்குக்கு மட்டும் போயிடாதீங்க. கூட்டம் வெயிலே பாரு, முடியல. ஜெராக்ஸ் எடுக்க உட்காந்துருக்கோம். ராமனை பாக்குறீங்களா?
மூணு மூணு
என்ன மூணு? உனக்கு மட்டும் வேர்க்கவே இல்லை.
ஏற்கலையா எனக்கு முதுகு இருக்கு.
ராமா, சரி ராமா, மகி என்ன பண்ற? ரெண்டு பேரும் உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இவன் என் அண்ணன் மகன், அவன் என் மகன்.
ஏன் மாமானா பிடிக்காது உனக்கு? உன் மகனுக்கு என்னப்பா மாமானா பிடிக்காதாக்கும்?
பிடிக்கும், அதெல்லாம் சும்மா விளையாடுறேன். இப்ப இவனோட இருக்கேன்ல, அதனால கூட்டிட்டு போக விடா கூட்டிட்டு போக கூடாதுன்றதுக்காண்டி பண்ணுவான். மகி உட்காந்து என்ன பண்ணிருக்கேன்னு பாரு. அம்மா வயரை தட்டி விட்டுறாம.
அது அப்பதான் மாமா சொல்லுவாங்க. ஆடாம ஆடாம இங்க பாரு. ஆடாம நேர பாரு,
ஆடாம இருக்கணும். சாஞ்சுக்க.
நேர பாரு, நேர பாரு, குறுகுறுன்னு பாரு, இதவே பாரு, அதவே பாரு. ஏய் அதை பாரு, பிடிச்சா சார்? ம், வச்சுக்கிட்டே இரு.
அழகா இருக்குடா. கையை வச்சுக்கிட்டே இருக்கணும், வச்சுக்கிட்டே இரு.
ம், எடுக்கக்கூடாது, அடிப்பாங்க.
அப்பதான் உனக்கு சாக்லேட் வாங்கி தருவேன் அம்மா.
கிழிச்சக்கூடாது. இங்கே பாருல, எழுத்து அது தப்பா இருக்கானு. ஆடக்கூடாது.
தெரியுதா?
ம், சரி, அவ்வளோதான்.
ஆ, குட் பாய். வேகாத வெயில்ல எங்க அம்மா ஏற்கனவே வெள்ளை வெள்ளையர்னு இருந்துச்சு, பாத்தீங்கன்னா எந்த கலர்ல ஆயிடுச்சுன்னு பாருங்க.
ஆமாம், அதுக்கு முழுக்க சுண்டி விட்டா ரத்தம் வர மாதிரி இருந்தேன். இப்போ வெயில கருத்து போயிடுச்சு.
பேங்க்ல வந்து காலையில எத்தனை மணிக்கு வந்தோமா?
நான் வந்து நான் ஒம்போதரைக்கு வந்தேன்.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆயிடுச்சு. மைக் ஆதார் கார்டு ஃபோட்டோலாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. எனக்கு சிரிப்பு வந்துச்சு. கண்ணில் வைக்கணுன்ற, காதில் வைக்கணுன்ற, மூக்கில் வைக்கணுன்ற. இந்த வந்துச்சு கார். பார்க்குறேன். நம்ம காரை நாங்கள் ரெடி ஆயிடுச்சுன்றதை காமிக்கவே இல்லை. இப்போ காமிக்கிறேன் பாருங்க. ராம காரை எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பாருங்க. ஆந்த கண்ணெல்லாம் போட்டு வச்சிருக்கேன் என் புருஷன்.
வெயில்ல ராமே ரொம்ப டென்ஷன்ல இருக்கான். ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு செம்ம வெயில், அக்கடி நட்சத்திரமா இல்லைன்னு தெரில, சரியான வெயில். அப்படி ஹீட்டு தான். ஏசியே பார்த்தீங்கன்னா செம்ம ஹீட்டாக வருது. போதும்போது நாய் தான் வந்திருக்கோம். எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. நீ வந்து ஆதார் கார்டு வந்து வர்றதுக்கு ஒரு டென் டேஸ் ஆயிரும். ஆனால் ஸ்லிப்பு கொடுத்துட்டாங்க. நான் ஆதார் கார்டு வர்றதுக்கு நம்ம வந்து ப்ரௌசிங் சென்டரில் போய் எடுத்துக்கணும் பத்து நாள்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். ஓகே, நம்ம குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.